ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் எப்படி பண்ணணும், எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். லெக் பீஸ் வந்து ஒரு 4 பீஸ் வந்து பொரித்து கேட்டாங்க, அதுக்காண்டி எடுத்துக்கிட்டேன். 1 கிலோ சிக்கன் எடுத்து ஆஃபாக பிரித்து பட்டர் சிக்கன் 1/2 kg வந்து நாங்கள் பிரியாணிக்குன்னோம். ஆனியன் வந்து ஒரு 5 ஆனியன், இந்த சிக்கன் வந்து 1/2 kg, நெய் வீட்டில் உருக்குனது ஒரு அரை கப்பு, அப்புறம் கடலெண்ணெய் அரை கப்பு. இந்த கப்பில் வந்து pasimathi rice வந்து 2, அதாவது அரை கிலோ போட்டேன், 2 கப்பு வந்துச்சு. தக்காளி, இஞ்சி பூண்டு, தயிர், அப்புறம் வந்து நம்மளுக்கு பச்சை மிளகா, புதினா கொஞ்சம் 1 கப்பு. இதில் பார்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தாங்க நான் சேர்த்தது. இதுதான் நான் வந்து எல்லா பிரியாணிக்கும் சேர்ப்பேன். பட் தண்ணி வந்து 1க்கு 2, எந்த கப்பில் வந்து நம்ம போடுறோமோ, இப்போ 4 வீச முடியும்னா 8 அப்படி தான். இப்போ பச்சை மிளகாவும் புதினா, தக்காளி ஒரு 3, இஞ்சி பூண்டு அரை கப்பு, தயிர், லவங்கம், பட்டை, பூவு, பிரியாணி இலை, ஏலக்காய் 2, அப்புறம் வந்து மல்லித்தூள், சில்லித்தூள். மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூனு, சில்லித்தூள் வந்து 3 ஸ்பூனு, இந்த அளவுக்கு தான் சேர்ப்பேன். கலர் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகா போடுறதுனால கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் நாங்கள் பண்ணால். நெய் வந்து அந்த கப்பு தான் அப்படி ஊற்றுவேன், நான் ரொம்ப ஊற்ற மாட்டேன். ஏன்னா கடலெண்ணெய் கொஞ்சம் கூட சேர்ப்பேன். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செஞ்சோம். எப்பயுமே நான் கொதிக்கவும் அதை போடுவேன். இப்போ ஊற வச்சுட்டு தனியாக வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிற மாதிரி பாதி வேக்காடு வேக வச்சுட்டு அதை வச்சுக்கிடுவோம். அந்த ரைஸை இப்போ ஊற போட்ட ரைஸை வந்து அந்த சைடு வந்து இந்த இது எல்லாமே வதங்கவும் நாங்கள் அந்த சைடு ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ ஆனியனை நம்ம போட்டு கடலெண்ணெய் ஊற்றி அந்த கல்பாசி எல்லாம் போட்டு வதங்கினோன்னா ஆனியன் வந்து நல்லா பொடுசாக கீத் கீத்தாக வந்து கட் பண்ணாங்க. என் பொண்ணு கட் பண்ணி கொடுத்தா நல்லா பொடுசாக கட் பண்ணுவாள். நான் கூட அவசரத்துக்கு பெருசாக பண்ணுவேன். பட் பிரியாணிக்கு வந்து செய்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணான். வீடியோவும் கொஞ்சம் எடுத்தான் வீட்டில் இருக்கிறனால. அவன் நல்லா பொன்னிறமாக பாருங்கள் இந்த ஸ்டேஜில் வந்துருச்சு. இந்த ஆனியன் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம்ப்பா. நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு 6 வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, நல்லா ஒரு கப்பு நிறையா சேர்த்தோம். தக்காளி வந்து நாங்கள் குறைச்சிக்கிட்டோம். ஆனியன் வந்து எவ்வளோ கொழுவு ப்ரௌனாக வந்து வதக்குறோமோ அப்போ தான் பிரியாணி வந்து அந்த சிக்கன் பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன், இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன். அது வந்து கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா அரை கிலோவுக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்காண்டி ஒரு 4 ஸ்பூன் கூட போடலாம். 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கப்பு வந்து புதினா. புதினா என்ன கூடவும் சேர்க்கலாம். பட் என் பிள்ளைங்க வந்து இந்த ஒரு கப்பு அளவு தான் சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அதனால் நம்ம வந்து புதினாவை போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கிட்டோம். வதக்கி முடிச்சோன்னே நம்ம சில்லித்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா வந்து மூணையும் நல்லா போட்டு நம்ம என்ன பண்ணணும், வதக்கிடணும். வதக்கிட்டு ஃபைனலாக வந்து நம்ம என்ன பண்ணணும், சிக்கன் வந்து நம்ம 1/2 kg நல்லா பிரியாணிக்குன்னு சொல்லி சிக்கன் கடையில் வாங்கிடணும். அது கொஞ்சம் பிக்காக கொடுப்பாங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பீஸு.
அந்த 1/2 kgயை வந்து நான் லைட்டாக உப்பு போட்டு அந்த உப்பு இறங்கணும்ல, எதுவுமே வந்து பொடியெல்லாம் மேக் பண்ணாமல் இப்போ கறி மசாலா தூள் வந்து இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறணும். வதங்கி முடிஞ்சோன்னே முதல்ல அந்த பொடியோடு கொஞ்சம் போடணும். போட்டுட்டு இப்போ தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துடணும். வதக்கி எடுத்துகிட்டு தக்காளி வந்து கம்மியாக தான் நம்ம சேர்க்கலாம். 7-6 வெங்காயத்துக்கு ஒரு பெரிய தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்தேன். ஏன்னா அரை கிலோனால கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி. ஆனால் வந்து கலர் வந்து நான் கலருக்கு எதுவுமே சேர்க்க மாட்டேன். இதில் வர்ற கலர் மட்டும். இன்றைக்கி கொஞ்சம் சில்லித்தூள் வந்து நான் கம்மியாக தான், நான் கொஞ்சம் காரமாக வைப்பேன், கொஞ்சம் கம்மியாக தான். தயிர் ஒரு கப்பை ஊற்றி நல்லா வதக்கி விட்டுறணுங்க. வதக்கி விட்டு லெமன் வந்து நம்ம அந்த தக்காளி வதங்குறதுக்கு முன்னைக்கே வந்து புழிஞ்சு விட்டாச்சு. அதை நான் காட்டலை. லெமன் ஆஃப் லெமன் வந்து தயிர் ஊற்றுறதுக்கு முன்னைக்கே புழிஞ்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா வந்து இந்த தயிர் எல்லாத்தையும் மேக்னேஸ் பண்ண மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு நான் சொன்ன அளவு ஃபஸ்ட்டு காட்ட முடியும், அதே அளவில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே வந்து நான் கொதிக்க வச்சு அரிசியை போடுவேன். உப்பு வந்து தேவையான அளவு. இப்போ தனியாக வந்து ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்கவும் அந்த பாசிமதி ரைஸை வந்து நல்லா பாதி வேக்காடு வெந்துற மாதிரி எடுத்து அரிச்சிக்கிறணும். அரிச்சிட்டு நம்ம அதுக்குள்ளேயே வந்து பிரியாணி சட்டியில் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ 1/2 kg chicken போடணும். நான் வந்து அரை கிலோவுக்கு அரை கிலோ அப்படி போட்டேன். கொஞ்சம் பீஸெல்லாம் அவங்க 2 பேர் தான் நல்லா சாப்பிடுவாங்க. அம்மாவும் நானும் அவ்வளோக்கா சாப்பிட மாட்டேன். அதனால் 1/2 kgன்றது நல்லா பீஸாக நிறையா வந்துச்சு. நல்லா பெரிய பெரிய பீஸாக நல்லா சிக்கன் சாஃப்டாக வந்துருந்துச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு இப்போ தேவையான அளவு இது கொஞ்சம் இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம் பெரிய கப்பில் 1/2 kg. 1/2 kg வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணி ஊற்றிட்டோம். ஏன்னா நம்ம ஆஃப் ஸ்டேஜ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடுறோம் பாசிமதி ரைஸை. இங்கே காட்டுறேன் பாருங்கள். கொதிக்கவும் இதை நாங்கள் தனியாக எடுத்து இந்த தடவை புதுசாக ட்ரை பண்ணோம். எப்பயுமே நான் 2 கப்பு அரிசி, ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றுவேன். இன்றைக்கி அந்த ஒரு கப்புலேயே வந்து பாதி மட்டும் ஊற்றி சிக்கனை வேக வச்சுட்டோம். வதங்கவும் அங்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்குது பிரியாணி சட்டியில். இப்போ வந்து பாதி ஸ்டேஜில் பாஸ்மதி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வடிகட்டிட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா உதிரியும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ பொழு பொழுன்னு இருக்கணும் அரிசி. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். சிக்கன் வந்து அப்படியே அது வெந்து அப்படியே தண்ணி தெக்க அப்படியே அடங்கிருச்சு. அப்படியே கிரேவியாட்டம் நிற்கிது. அதை வந்து என்ன பண்ணணும், இதுதான் பதனம் பார்த்துக்கோங்க. இந்த பாஸ்மதி ரைஸை வந்து உடையாமல் அப்படியே நீள நீளமாக புழு புழுவாக இருக்கிறதுக்கு, அப்படியே டேஸ்ட்டாக பொழு பொழுன்னு இருக்கிறதுக்கு நம்ம பாருங்கள், நாங்கள் கரண்டியை வச்சு லேசாக எடுத்து தான் விட்றோம். அப்படியே போட்டு நம்ம அப்படியே மேலே மூடி வச்சு கனமான பாத்திரத்தை எதுவுமே இந்த சப்பாத்தி மாவெல்லாம் போட்டு அடைக்க மாட்டேன். போட என்கிட்ட ஒரு உரல் இருக்குது, குட்டி உரல்.
பிரியாணி சட்டியோட மூடியை வந்து வச்சுட்டு அந்த கனமான பாத்திரத்தை வந்து இல்லாட்டி சுடு தண்ணி இருந்தால் அந்த பாத்திரத்தையும் தூக்கி வச்சிருவேன். இன்றைக்கி அந்த உரல் மட்டும் தான் தூக்கி வச்சேன். இப்போ பாருங்கள், எதுவுமே அடியில் அந்த சிக்கனை எடுத்துக்கிடக்கூடாது. இதான் தம்மு போடுற விதம். நம்ம இப்போ வந்து அப்படியே சிம்மில் வைக்கிறணும். வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸு வேகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணோம், கரெக்டாக குலைவாக ஆயிரும்ல, அதனால் நம்ம தோசை சட்டி ஒன்று இதுக்குன்னு வச்சுருப்பேன் தம்மு போடுறதுக்கு. தோசை சட்டி எடுத்து அது மேலே மூடி அந்த உரலை வந்து தூக்கி வச்சிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருந்துச்சுங்க. நெய் எப்பயுமே வந்து அந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் ஊற்றணும். லெமனும் வந்து லாஸ்ட்டு ஸ்டேஜில் ஊற்றலாம். இன்றைக்கி நாங்கள் ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம் லெமன், அரை லெமனு. இப்போ லைட்டாக பொழு பொழுன்னு போட்டு படக்கு படக்குன்னு கிண்டக்கூடாது. பதனமாக அந்த சுற்றி ரவுண்டு எடுத்து லேசாக மேலே எடுத்து தான் விடணும் பிரியாணி. இப்போ வீட்லேயே காய்ச்சின நெய் பாருங்கள், அப்போயே காலையிலேயே காய்ச்சினேன். அதை நான் காட்டலை, அடிக்கடி காட்டுறேன். அதனால் காய்ச்சி அந்த நெய்யை எடுத்து வச்சிட்டேன். அங்கிட்டு வந்து பட்டர் சிக்கன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு ஒயிட் ரைஸ் அம்மாவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். அம்மா வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. இப்படி தான்ப்பா பதனமாக இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செஞ்சோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது சைடிஷ் வந்து பட்டர் சிக்கன் கிரேவி ஒரு 4 லெக் பீஸ் மட்டும் வாங்கினோம். ஐயா 4 லெக் பீஸுன்றது ஒரு 80 ரூபா போட்டார். பட் குறைவான நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு 280 ரூபாவோட முடிஞ்சிச்சுங்க. வீட்லேயே வந்து தீபாவளிக்கு வாங்கின பாசுமதி ரைஸ் இருந்துச்சு. இப்போ தம்மு போட்டு அப்படியே இறக்கியாச்சு. நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ யம்மியாக. ஆனால் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. டார்க்காலாம் உரப்பெல்லாம் அள்ளி போட மாட்டோம். ஏன்னா அந்த பச்சை மிளகா கொஞ்சம் போடுறனால எங்களுக்கு தூக்கமாக இருந்துச்சு. இப்போ தம்மு போட்டாச்சு. அந்த இதாங்க அந்த உரல் தம்மு போட்டு வச்சாச்சு. இங்கிட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த லெக் பீஸ் வந்து சிக்கன் 65 மாதிரி அப்படியே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், யம்மியான டேஸ்டான சிக்கன் பிரியாணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் செஞ்சுருக்கேன். கல்யாணம் முடித்த புதுசில் ஒரு தடவை செஞ்சேன், ரொம்ப நாளாச்சு. பட் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன், வேறு வேறு வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் வந்து சிக்கன் தயிர் வெங்காயம் அந்த லெக் பீஸை பொரிச்சிட்டு அப்புறம் வந்து பிரியாணி அப்படியே அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க. சிக்கன் பிரியாணி லெக் பீஸும் சூப்பராக இருந்துச்சு. தயிர் வெங்காயம், அப்புறம் வந்து நம்மளுக்கு பட்டர் சிக்கன் கிரேவி, பட்டர் chicken அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வேறு முறைப்படி நாங்கள் செஞ்சோம். அது எப்படி செய்யணும்னு அடுத்த பதிவில் சொல்லுவேன். இந்த உங்களுக்கு சிக்கன் பிரியாணி இன்றைக்கி நான் செஞ்ச சிக்கன் பிரியாணி இந்த ஐட்டம்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி யம்மியான சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியோட தோற்று போயிடும். லெக் பீஸ் அப்படி பொரிச்சது சூப்பராக யம்மியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ப்ரெசன்டேஷன். என்னோடய பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பதிவில் கமெண்டில் சொல்லுங்கள். சிக்கன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த chicken biryani, butter chicken gravy, லெக் பீஸு பொரிச்சது சூப்பராக இருந்துச்சு, யம்மியாக இருந்துச்சு. என்னுடைய சிக்கன் பிரியாணி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.